மக்களை வணக்கம், நான் உங்கள் கோடங்கி. நடிகர் சிவகார்த்திகேயன் நன்றி கெட்டவரா, மோசமானவரா, நட்புக்கு இலக்கணம் தெரியாதவரா, இன்னும் சொல்லப்போனால் ஒருபடி உச்சமாக போய் நன்றி கெட்ட நாயா, இப்படியெல்லாம் கடுமையாக சிவகார்த்திகேயன் தாக்கப்படுவதற்கு, விமர்சனங்களால் கடுமையான வார்த்தைகளால் தொலைத்தெடுக்கப்படுவதற்கு என்ன காரணம்? சிவகார்த்திகேயன் அப்படி என்ன பண்ணிட்டார்? ஏன் மீண்டும் சிவகார்த்திகேயனை திரும்ப நல்லா சொல்றான், ஏன் மீண்டும் சிவகார்த்திகேயனை தனி மனித தாக்குதலை செய்வதற்காக இணைய கூலிகள் கிளம்பி வந்திருக்காங்க அப்படின்னு அது குறித்து பேசுவதற்கான வீடியோ தான் இது. இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு முழுமையாக வீடியோ பாருங்கள். நம்ம சொல்லுகிற விஷயங்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக நடிகர் சிவகார்த்திகேயன் என்கிற இந்த நடிகர், இவர் வந்து நடிகராக மாறுவதற்கு முன்னே என்னவா இருந்தார்னா ஒரு டிவியில் தொகுப்பாளராக இருக்கார். பெரும்பாலும் சிவகார்த்திகேயன் வந்து டிவி தொகுப்பாளராக இருந்த காலகட்டத்தில் அப்போ மட்டும் இல்லை, இப்போவும் அங்கே டிவிக்களில் ஒரு தன்னுடைய நிலையை நிறுத்தி கொள்வதற்கு, நிலைநிறுத்தி கொள்வதற்கு, தன் இருப்பை தக்க வைத்துக் கொள்வதற்கு மிகப்பெரிய போராட்டத்தை சந்திக்க வேண்டியிருக்கும். குறிப்பாக ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினர் மட்டும்தான் அங்கே உயர் பதவிகள்லையும் தன் முகம் காட்டி வெளியில தன்னை காமிச்சிக்கிறதுக்கும் முடியும். குறிப்பிட்ட சமூகத்தை தாண்டி இருக்கிறவர்கள் அங்கே வந்து கோலோச்சவே முடியாது, அவர்களுக்கான அங்கீகாரமே கிடைக்காது. அதுதான் எழுதப்படாத விதி. ஆனால் எல்லா விதிகளையும் உடைத்து தன்னுடைய திறமையினால், தன்னுடைய பேச்சாற்றனால், தன்னுடைய சொல்லாற்றனால் தனக்குன்னு ஒரு தனி இடத்தை பிடித்து கொண்டார் சிவகார்த்திகேயன். படிப்படியாக படிப்படியாக போராடி வந்துகிட்டு இருக்கார். ஜோடி நம்பர் 1ல ஆடுறாரு, டான்ஸ் ஆடுறாரு. அங்கே கிடைக்கிற பெரிய வரவேற்பு கிடைக்குது. ஆனால் அந்த நேரத்தில் அவர் அந்த இடத்துல வந்து அவர் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனாலும் வந்து அவர் தன் படித்து கொண்டிருக்கிற படிப்பை மட்டும் விடவே இல்லை. 2 டிகிரி வாங்கியிருக்கேன்னார். ஆனால் அதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா அவருடைய பல படங்களில் பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் படிக்கிறது வேஸ்ட்டு, இன்ஜினியரிங் படிச்சுட்டு வேலை கிடைக்காது அப்படின்னு அப்படி ஒரு சில விஷயங்களை வந்து சிவகார்த்திகேயனுடைய படங்கள் பேசியது உண்டு. நாம கூட வந்து ரெமோன்னு ஒரு படம் வந்தப்ப கடுமையாக சிவகார்த்திகேயனை கடுமையாக விமர்சிச்சோம். அந்த படத்தினுடைய மைய கருவே தப்பு. திருமணத்துக்கு தயாராய் நிச்சயதார்த்தம் செய்யப்பட்ட ஒரு பெண்ணை அந்த நிச்சயதார்த்தத்தை நிறுத்திவிட்டு இவர் காதலித்து கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி, காதலிச்சு காதலில் வெற்றி பெறுவது மாதிரி அந்த கதையமைப்பு போகும். இது முற்றிலும் தப்பான ஒரு கான்செப்ட், ரொம்ப அயோக்கியத்தனமான விஷயம் இது அப்படின்னு சொல்லி கடுமையான எதிர்வினை ஆட்டணும்.
அதுக்கு முன்னாடி சில படங்கள்ல அது மாதிரி இன்ஜினியரிங் படித்தா வேலை கிடைக்காது, இன்ஜினியரிங் படிக்கிறவனுக்கு படிப்பே வேஸ்ட்டு அப்படின்ற மாதிரியான கதை கருவோடு அந்த படங்கள்லாம் வந்திருக்கும். அப்புறம் அதனால் பல படங்கள் அப்படி தொடர்ந்து வந்துட்டே இருந்துச்சு. ஆனால் சிவகார்த்திகேயன் தான் எப்படி அந்த இடத்துலேருந்து நம்ம அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தணுன்றது வந்து அவ்வளோ பெரும் போராட்டத்துக்கு பிறகு தான் இன்றைக்கி சிவகார்த்திகேயன் ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக பல கோடி ரூபாய் சம்பளம் வாங்குகிற ஒரு நடிகராக உயர்ந்திருக்கிறார். சும்மா சொல்லக்கூடாது. இந்த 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 ஜேர்னி இருக்குல்ல, இந்த ஜேர்னி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஜேர்னி. தன்னுடைய போராட்டத்தை வச்சு ஒரு பக்கம் வந்து டிவியில் தன் திறமையை வச்சு படிப்படியாக வளர்ந்துட்டு இருக்கார். நடிப்பு கிடைக்கிறது, ஆனாலும் தன் படிப்பை விடலை. நடிப்பில் நின்னா கூட தன் படிப்பை விடாமல் அடுத்தடுத்து 2 டிகிரிகளை வாங்கி தன் வச்சுக்கிறார். சமீபத்தில் தமிழக அரசாங்கம் ஒரு நிகழ்ச்சி நடத்தினாங்க, கல்வியில் சிறந்த மாநிலம்னு சொல்லிட்டு அந்த ஒரு நிகழ்ச்சி, ஏதோ அது ஒரு தலைப்பில் ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடத்தினாங்க. அந்த நிகழ்ச்சியில் சிவகார்த்திகேயன் போய் கலந்துக்கிட்டார். அப்போ பேசின அந்த பேச்சு தான் சிவகார்த்திகேயனை அடையாளப்படுத்தியது. அது நடிகராக எல்லாருக்கும் தெரியும், மிக நல்ல மனிதர். மற்றவர்கள் பார்வையில் எப்படின்னு எனக்கு தெரியாது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் பழகி இருக்கிறேன், பழகி கொண்டிருக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல மனிதர், அவ்வளோதான். ஆனால் அவரை தொடர்ந்து அவர் வளர்ச்சியை பிடிக்காத இணை கூலிகள் என்னென்னமோ சொல்லி அவருடைய வளர்ச்சியை தடுப்பதற்கும் அயோக்கியத்தனத்தை வச்சு மிக மோசமான தனி மனித தாக்குதலை தொடர்ந்து பண்ணா கூட மக்களுடைய ஆதரவு அவருக்கு அதிகமாக இருப்பதன் காரணமாக அவருடைய அந்த எல்லா காழ்ப்புணர்ச்சிகளிலிருந்து விடுபட்டு ஒரு படிப்படியாக மேலே வந்துட்டே இருக்கார். டவுன் இல்லை, மேலே வந்துட்டே இருக்கார். இன்னைக்கு ஒரு உயர்ந்த இடத்துல நிற்கிற இடத்துக்கு அவர் வந்துட்டார். தொடர்ந்து போராடிக்கிட்டே இருக்கார். போராட்டத்தின் விளைவாக வெற்றிகள் கிடைச்சிக்கிட்டே இருக்கு. அடுத்தடுத்து அடுத்தடுத்து வெற்றிகள் கிடைச்சிட்டே இருக்கு. இப்போ அந்த நிகழ்ச்சி நம்ம முதல்வர் ஸ்டாலின் அவர் அந்த விழாவில் வந்து இருக்கார். இந்த விழாவில் அவருக்கு முன்பாக பேசும்போது என்ன சொன்னார் அப்படின்னா, நான் வந்து நடிச்சுக்கிட்டு இருக்கேன் இப்போ, ஒருவேளை திரைத்துறையில் என்னுடைய பங்களிப்பு போதும்னு மக்கள் நிறுத்திட்டு எனக்கு வாய்ப்புகள் இல்லைன்னு போயிட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நான் 2 டிகிரி வச்சுருக்கேன், எங்கேயோ ஒரு இடத்துல வேலைக்கு சேர்ந்து என்னால் நிம்மதியாக வாழ்க்கையை நகர்த்த முடியும், நடிப்பை மட்டுமே நம்பி நான் இல்லை அப்படின்றது தான் அதோட உள்ளான அர்த்தம். எனக்கு படிப்பு இருக்குது, படிப்பு ரொம்ப முக்கியம், படித்தாதான் நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு நகர முடியும் அப்படின்னு சொல்லி படிப்பின் மீதான மிகப்பெரிய ஒரு மரியாதையை உயர்த்துகிற விதமாக தான் இவ்வளோ உச்ச நடிகராக இருக்கிறேன், இனி போய் படிக்கணும்னு அவசியம் கிடையாது, ஆனால் நான் வந்து 2 டிகிரி வச்சுருக்கேன், அப்பா இல்லை, அப்பா இல்லாமல் போனாலும் அம்மாவுடைய அன்போடு ஆதரவோடு அவங்களுடைய சப்போர்ட்டோடு அடுத்த கட்டத்தை நகர்வதற்கு தன் படிப்பை விடாமல் 1லேருந்து 2 டிகிரி வாங்கி வச்சிருக்கார் சிவகார்த்திகேயன். ஆனால் இது அவருடைய சூழ்நிலை.
தன் சூழ்நிலையை உணர்ந்து படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து படிச்சிருக்காரு, நடித்தார். அதுலேயும் அவர் அடுத்த கட்டத்துக்கு நோக்கி நகர்ந்துட்டார், உயர்ந்து நிற்கிறார். அப்போ சொன்னார், நடிப்பு இல்லாமல் போயிட்டாலும், வாய்ப்புகள் மறுக்கப்பட்டாலும், வாய்ப்புகள் இல்லாமல் போயிட்டாலும் என் படிப்பு என்னை காப்பாற்றுனார். அதான் உண்மை. ஆனால் இங்கே இன்னொருத்தர் இருக்கார், அவர் வந்து வாரிசு நடிகர். கஷ்டப்பட்டு அப்பா மிகப்பெரிய இயக்குனர், கஷ்டப்பட்டு அவருக்கு மிகப்பெரிய கல்லூரியில் இடம் வாங்கி கொடுத்தார். ஒரு வருஷம் கூட காலேஜ் போகல, ட்ராப் அவுட், பாதியிலேயே வெளியேறியவர். படித்து முடிக்கல, டிகிரி வாங்கலை, வேற யாரும் இல்லை, இந்த மாநிலத்தை ஆளப்போகிற நான் அப்படின்னு துடித்து கொண்டு பதவி வெறியோடு அலைந்து கொண்டிருக்கிற விஜய். எஸ்ஏசி மூலமாக லயோலா கல்லூரியில் சீட்டு வாங்கி கொடுத்தாங்க. ஒழுங்காக உருப்படியாக படித்து முடிச்சு டிகிரி வாங்க துப்பு இல்லை, படிக்காமல் வெளியில் வந்துட்டு இன்றைக்கி வந்து படிப்பை குறித்து படத்தில் எதுவும் சொல்கிறதில்ல. அண்டாவை கொண்டா சரக்கு அடிக்க, பத்தாவது கொண்டா அண்டால் எடுத்து மாட்டுறது சரக்கு. எல்லா படங்களையும் சரக்கு, மது, வாயில் சிகரெட்டு, இது இப்படி தான் இருக்கும். ஆனால் இளைஞர்களை நான் வந்து மாற்ற போகிறேன், ஜென்சி கூட்டமே என் பின்னாடி கிளம்பிவான்னு பேசுகிறேன். இது மோசமான முன்னுதாரணங்க. விஜய் ஏன் நம்ம தொடர்ந்து நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம்னா இதுதான் காரணம். சிவகார்த்திகேயன் தன்னுடைய முயற்சியின் காரணமாக படிப்படியாக தனக்கான ஒரு உயர்வை எடுத்திருக்காரு. அவருக்கு வாரிசு பின்புலத்தில் யாராவது இருந்தாங்களா? அவரை யாராவது தூக்கி உட்கார வச்சாங்களா? எங்கேயாவது அவரை வந்து அவருடைய உயர்வுக்கு வேறு யார் வந்து உறுதுணையாக இருந்தது? நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க நீங்களும் அவர் மீது அன்பு வைத்திருக்கிற கோடானு கோடி ரசிகர்களும் தான். இவங்க தான் சிவகார்த்திகேயனை உயர்த்தி வரத்தில் உட்கார வச்சிருக்காங்க. இப்போ விஜய் மாதிரி அப்பா வந்து பெரிய இயக்குனர், நடிகர், தயாரிப்பாளர், பெரிய செல்வந்தர், கோல்டன் ஸ்பூன் விஜய் படிப்படியாக வந்தார். ஓடாத படத்தை கூட காசு கொடுத்து ஓட வச்சாங்க. ஆரம்ப காலகட்டத்தில் அவர் பண்ண அட்ராசிட்டி எல்லாம் எல்லாருக்கும் தெரியும். எந்த படமும் ஓடலை. விஜயகாந்த் என்கிற ஒரு நல்ல மனிதருடைய உதவியினால், முயற்சியினால், அவர் கொடுத்த ஷேரிங்னால, அவர் கொடுத்த இடத்தின் காரணமாக இன்னைக்கு விஜய் என்கிற மனிதர் நாடாளத்துக்கு ஆசைப்பட்டு வந்திருக்கார். ஸோ சிவகார்த்திகேயனை அழிப்பதற்காக பெரும் தொகை கொடுத்து இணையக்கூலிகளாக பல பேரை வச்சுக்கிட்டு தொடர்ந்து அவரை காலி பண்ணிட்டு இருக்கிற வேலையை தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரொம்ப மோசமாக பேசினாங்க. அப்புறம் அது செல்ஃப் எடுக்கலன்னு கொஞ்ச நாள் அமைதியாயிட்டாங்க. இப்போ திருப்பி அவரை வந்து வன்மம் வைத்து தாக்குறாங்க. ஏன்டா வன்மம் வைத்து தாக்குறாங்கன்னா ஒன்றும் பண்ணலை. நன்றி கெட்டவரா சிவகார்த்திகேயன்னு ஒரு கேள்வியை போட்டு ட்ரெண்ட் பண்ணுறாங்கல்ல. எதுக்காக அந்த வார்த்தையை சொல்கிறாங்கன்னா, சமீபத்தில் ஒரு படம், விஜய் படம், அந்த படத்தில் வந்து துப்பாக்கியை கொடுத்துருப்பாரு. ஏன் துப்பாக்கி கொடுத்து பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போறாரு. இது டைலாக், சினிமா டைலாக்.
துப்பாக்கியை கொடுத்தவர்கிட்ட அவர் துப்பாக்கி வாங்கி அவர் நெத்திலே வைக்க பார்க்குறியே, எதுக்கு தெரியுமா? parasakthi 10ஆம் தேதி வருது, ஒரு நாள் முன்னாடியே ஜனநாயகன் வருது. விஜய் படம் சோலோவாக வந்து மொத்தமாக காசு அள்ளிட்டு போய் ஃபேர்வெல் பார்ட்டி கொண்டாடி பயங்கரமாக நம்ம பணம் சம்பாதிக்கலாம்னு நினச்சோமே, இடையில இவன் திடீர்னு உள்ளே வந்துட்டானே. இதற்கு parasakthi படம் 10ஆம் தேதி வருவதற்கு சிவகார்த்திகேயன் எந்த விதத்திலும் பொறுப்பு இல்லை என்ற அடிப்படை அறிவு கூட இல்லைன்னா நீங்கெல்லாம் யாரா? படத்தை எடுத்த தயாரிப்பாளர் முடிவு பண்ணுவார்டா, எப்போ ரிலீஸ் பண்ணணும், எப்போ எனக்கு என் படம் வெளியில் வரணும்னு அவர் தான்டா முடிவு பண்ணுவார். ஹீரோ முடிவு பண்ண முடியாது. ஹீரோ கிட்ட சஜஷன் சொல்லலாம், பொங்கலுக்கு வரோம் சார், இத்தனை தேதி வரோம் சார்னு சொல்லலாம். இல்லை இல்லை இந்த பொங்கல் வேணாங்க, தள்ளி தீபாவளிக்கு போங்கன்னு சொன்னால் ஒத்துப்பாங்களா? ஒவ்வொரு நாளும் வட்டி காசு, ஒவ்வொரு நாளும் அவ்வளோ பணம் வந்து தேவைப்படும். ஆக இந்த பிரச்சனையினால தான் அவரை நன்றி கெட்டவன். இன்னும் நிறைய பேர் வந்து பேசுகிறாங்க. ஆனால் இவங்க எல்லாமே சிவகார்த்திகேயனால் ஆதாயம் அடைந்தவர்கள். அதான் பெரிய ஆச்சரியமே இருக்குது. சிவகார்த்திகேயனால் ஆதாயம் அடைந்த பல பேரும் தொடர்ந்து சிவகார்த்திகேயனை அடிக்கிறது, அது அவன் பொருள் எடுத்து அவனையே போடுறதுன்னு சொல்கிற மாதிரி தான். ரொம்ப கொடூரங்க அது. ஆனால் உண்மையிலேயே சிவகார்த்திகேயனை நாம் மதிக்க கற்றுக்கணும் அப்படின்னு ஏன் நான் சொல்ல வரேன்னா, சிவகார்த்திகேயன் நடிகர் என்பதை மறந்துடுங்க. ஆனால் அந்த நடிகர் என்பதை மறந்துட்டு சாதாரண ஒரு சாமானிய சிவகார்த்திகேயன் தொலைக்காட்சிகளில், அதுவும் ஒரு குறிப்பிட்ட சமூகம் ஆளுமையோடு யாரையும் வளர விடாம கடுமையாக வந்து அடக்கிக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம். உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேங்க, விஜய் டிவின்னு ஒரு டிவி இருக்குது, உங்களுக்கு தெரியும். அந்த டிவியில் தொகுப்பாளினாக இருக்கிற பல பேரும் ஒரு குறிப்பிட்ட பெண்மணி மீது குற்றம் சுமத்திட்டு வெளியேறிக்கிட்டே இருப்பாங்க. பல பேரை காலி பண்ணியிருக்காங்க. அது வேற யாரும் இல்லை, பிரியங்கா. ஆனால் பிரியங்கா, அவங்க பேர் பிரியங்கா, முழுமையான பேரை நீங்கள் கேட்டீங்கன்னா அவங்க ஏன் வந்து அங்கே டாமினேட் பண்ணுறாங்கன்னு தெரியும். பிரியங்கா தேஷ் பாண்டே. இந்த பாண்டேனாலே ஏழ்ரை தான், எல்லா பக்கமும் ஏழ்ரை தான். உங்களுக்கு தெரியும், அவங்க ஆரிஜின் தமிழ்நாடு இல்லை, தமிழ் அவருடைய ஆரிஜின் இல்லை. வெளியிலிருந்து வந்துட்டு இங்கே இருக்கிற எல்லாரையும் அவங்களுக்கான செல்வாக்கி அழிப்பது அவனோட வேலை. ஆனால் அப்படிப்பட்ட விஜய் டிவியே சிவகார்த்திகேயனை மிக அழகாக பூஸ்ட் பண்ணுச்சு. காரணம் என்னன்னா, தன் திறமையும் தன் உழைப்பின் மீது வைத்திருக்கிற நம்பிக்கையும் தன் உழைப்பு கொடுத்த அந்த அங்கீகாரமும் அதற்கு மக்கள் திருப்பி கொடுத்த மிகப்பெரிய ஒரு அடையாளமும் தான் சிவகார்த்திகேயனை இப்போ நிறுத்தியிருக்கு. குடும்பத்தை சிதைக்கிற அளவுக்கு பல்வேறு மோசமான கமெண்ட்டுகளையும் மோசமான விஷயங்களையும் சிவகார்த்திகேயன் மீது அபாண்டமாக பேசியவர்கள்லாம் உண்டு. இன்னைக்கு அவங்களே வந்து parasakthi படம் நல்லா இருக்கு, ஜனநாயகன் அது வீழ்த்திரும் போல இருக்கு அப்படின்னு பேசும்போது புரிஞ்சுக்க வேண்டியது தான் என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு. அதனால நன்றி கெட்டவரா சிவகார்த்திகேயன் அப்படின்னு சொன்னா பேசுகிறவர்கள் கண்ணாடி முன்னாடி நின்று பேசுறாங்கன்னு மட்டும் நம்ம புரிஞ்சுக்கலாம். கண்ணாடி முன்னாடி நின்று பேசினா கண்ணாடி அவங்க என்ன பேசுறாங்களோ அது அவர்களுக்கே திருப்பி சொல்லிட்டு இருக்கும். படுத்துக்கிட்டு துப்பிக்கிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம்.
இதை விட எளிமையாக என்னால் விளக்க முடியாது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்கும் இந்த வீடியோவை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு, வருகிற பொங்கல் அப்போ 2 படம் வருதுங்க. ஒன்று வந்து parasakthi, ஒன்று வந்து ஜனநாயகன். 2 படமும் வரட்டும்னு தான் நான் விரும்புகிறேன். 2 படமும் வரட்டும். இந்த 2 படமும் மக்கள் பார்வைக்கு வந்த பிறகு நீங்கள் தான் எஜமானர்கள். இந்த படம் நல்லா இருக்கு, அந்த படம் நல்லா இல்லை, நீங்கள் தான் முடிவு பண்ண போகிறீங்க. ரெண்டும் நல்லா இருந்தால் ரெண்டும் ஓடும். நம்ம எதுவும் ஓடக்கூடாதுன்னு நம்ம எப்பவும் எந்த காலத்திலையும் சொல்வதில்லை. ஏன்னா உழைப்பு என்பது பல பேருடைய உழைப்பு ஒரு திரைப்படம் உருவாகுது. அந்த உருவாகிற திரைப்படத்துக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கணும் அப்படின்றத நம்ம விரும்புகிறோம். அது மக்களாகி நீங்கள் தான் கொடுக்குறீங்க. அதை கொள்ளடிக்கக்கூடாது, திருடக்கூடாது, அவ்வளோதான் சிம்பிள். 200 ரூபா டிக்கெட்டு 200 ரூபா கொடுத்தா வாங்கணும், 2000 ரூபா கொடுத்தா அது கொள்ளை, அயோக்கியத்தனம். இது செய்யாமல் இருப்பாங்கன்னு நம்ம நம்புகிறோம். மீண்டும் வேறொரு சந்தர்ப்பத்தில் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.